எப்படியும் திரும்புறக்குள்ள இருட்ட இருட்டாயிரம்.
நல்லா எடுத்துங்கண்ணே.
திருநாதன் திருநாதன் திருநாதன். இல்லை லைவ் இல்லை. போட்டு போட்டு
டூ வீலர்ல
ஒரு போட்டு முன்னாடி போட்டு கேகேபிடி.
அடி வாங்கி முன்னா பதினான்கு வண்டிகள் தேர்தல் வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் மொத்தம் பதினான்கு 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 வண்டிகள்.
லெஃப்ட் லெஃப்ட்
முதலாவதாக நிதிதா. ரோட்ல நிக்கிற பந்தயம் மட்டும் பாரு. முதலாவதாக நிதிதா குண்டல் நாயக்கன்பட்டி சக்தி நினைவாக விவேக் ஆர்மி போட்டு மைக்குட்டி. இரண்டாவதாக ஸ்ரீ பத்தி பெருமாள் துணை வீரவப்பமா வீர வையம்மாள் துணை எஸ் ஆர் அழகு பிள்ளை ஐயனார்புரம். மூன்றாவதாக தெய்வம் அம்பலம் ஆணையர்.
போட்டு போட்டு போட்டு
போட்டுமியா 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 மைக் வண்டி போட்டுமியா மைக் வண்டி போட்டு மைக் வண்டி போட்டு மைக் வண்டி போட்டுமே.
போட்டு போட்டு போட்டு. நம்மளும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓரங்கட்டுறியா? இல்லை ஓரங்கட்டா, அந்த உடனே இல்லை ஓரங்கட்டுறா. ரெடியாக வருதுக்க, மூவ் பண்ணுறதுக்கு ரசிகரை போட்டு ரெடியா இரு. வா வா தம்பி, நல்லா இருக்கியா? வருவா, அந்த எடுத்துட்டு வரேன். போட்டு போட்டு.
இரண்டாவது பிரிவில் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக நிகிதா குண்டல் நாயக்கன்பட்டி.
ஏய் வண்டியில் வந்து உள்ளே தெரிஞ்சா
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சசிகா தங்கப்பாண்டியன் பல்லாகுளம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பது போட்டுமே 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 போட்டுமே
போட்டு புளியமரத்தை அடுத்த ரெண்டு மாடு நல்ல போட்டுறாரு.
போட்டுமே
நான் சேவலம் மாடு மயில் மாடு
போட்டுமே போட்டு.
போட்டு.
அண்ணே
அண்ணே கயிறை லூஸ் விட்டு எடுந்தேன்.
ஒன்றும் இல்லை, இந்த கொடி அங்கே போய் எடுத்துருக்க. போ போ,
கொடி வந்துருச்சு, கொடி வந்துருச்சு.
கொடி எடுத்து போ.
போட்டு
நீ ஓட்டு ஓட்டு, கொடிக்க கொடி எடுத்துக்கலாம் வா.
மூக்கு எரிக்கிடுச்சுண்ணே.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் காசி சாண்டிலியா.
கயிறு கயிறு போட்டோம். திருப்பையில் இருட்டாயிரம். போட்டோம். லெஃப்ட் லை.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது நிஜிதா குண்டநாயக்கன்பட்டி கார்த்திக் அவர் நினைவாக விவேக் ஆர்மி சின்ன ஓபலாபுரம் முதலாவதாக. இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது காசி சாண்டிலியன் கூடலூர் கவி சின்னமனூர். ரெண்டும் தேனி மாவட்டம் தான், ரெண்டும் தேனி மாவட்டம் தான். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மாடசாமி துணை சஸ்திகா தங்கபாண்டியன் பல்லாகுளம் மொட்டையன் பொய்ச்செல்லாம் மெய்யன் துணை முத்துராமர் ஜக்கமால்புரம் மூன்றாவதாக. பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி.
ஏ போட்டோம் போட்டோம். பச்சை கொடி பச்சை கொடி. இங்கே சாமி அவ்வளோ தாண்டி தாண்டி போய் பாட்டு பக்கத்தில் பட்டுற.
பறக்கும் திருப்பு பறக்கும் திருப்பு பறக்கும் திருப்பு திருப்பு திருப்புனே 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 திருப்புனே. முதலாவதாக நிஜிதா
போட்டு போட்டு.
குண்டநாயக்கன்பட்டி கார்த்தியானை விவேக் ஆர்மி சின்ன ஓபுலாபுரம்.
ஆ
இரண்டாவதாக காசி சாண்டியர் கூடலூர் கவி
அப்படியே படிக்க படிக்க.
ஜெகவீர மொட்டையசாமி அரசரடி.
கொடி கொடி போட்டு.
இரு, பின்னாடி போ, சொல்கிற கேளு. மாடி ரொம்ப சிக்க சொல்றியா? போ பின்னாடி, வெயிட் பண்ணு, போய் பிடிச்சிக்கலாம், வெயிட் பண்ணு.
இது கொஞ்சம் தூரம் இருக்கு, போய்க்கலாம்.
அப்படி திருப்ப சார்.
அதெல்லாம் வர நாளைக்கு வர.
வெயிட் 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 வெயிட், மாடு வெட்டுது. ஐயா
முதலாவதா வந்து வண்டி பந்தயத்தில் முதலாவதா வந்து கொண்டிருப்பது விவேக் ஆர்மி சின்ன ஓபலாபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது காசி சாண்டிலியன் கூடலூர், கபி சின்னமனூரா கூடலூரா, சின்னமனூரா கூடலூரா, அரசரடி குளத்தூரா.
போட்டு போட்டு
போட்டுமே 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 போட்டுமே.
போட்டு போட்டு
போட்டுமே இந்த நெருக்கிய இடம் வந்துருச்சுல. முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா நிஜிதா குண்டல் நாயக்கன் பட்டி, நிஜிதா குண்டல் நாயக்கன் பட்டி, விவேக் ஆர்மி சின்ன ஓபுலாபுரம்.
எவ்வளோ? கொஞ்சம் முன்னாடி போ, லைட் வெளிச்சம். ஆ ஆ ஹலோ, ஃபோக்கஸ் ஆயிடுச்சு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக இரண்டாவதாக ஜெகவீர மொட்டையசாமி அரசருடைய அர்ச்சிதா அர்ச்சிதா ஆதி இளமாறன் குலத்தா.
போட்டேன் போட்டு போட்டு
நாங்க பார்த்த வரைக்கும் அதான் ரிசல்ட். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக போடுமே.
போகிறேன் கட்டி விடு.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நிஜிதா குண்டநாயக்கன் பட்டி கார்த்தியா நினைவாக விவேக் ஆர்மி காய் சின்ன ஓபலாபுரம். போடுமியா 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 சிங்கராஜ் சிங்கராஜ் போடுமியா போடுமியா சிங்கராஜ்.
ஏரியா ஏரியா இங்கே தான் போட்டு
அந்த விசேஷம் இல்லை.
அடிச்சு போச்சு.
இதை எடுத்து போயிருமா?
இந்த அதை எடுத்துகிட்டு போவோம்.
முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா நிஜிதா குண்டநாயக்கன் பட்டி கார்த்தியா நினைவாக விவேக் ஆர்மி சின்ன ஓபலாபுரம்.
போட்டு ஃபுல்லாக ரைட்டில் அப்படி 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 இரு.
போட்டு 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 போட்டுண்ணே. ஆ ஓரம் கட்டிக்க.
ரெண்டாவது திருமுருகன், மூணாவது ஹரி.
ஆ நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. எங்கடா போற?
தள்ளி விடு, தள்ளி விடு.
போட்டு.
நாலாவது ஒரு பரிசு விலைக்கு ஹரி, தள்ளி விடு. ஹரி, ஹரி. ஏய் சும்மா ஏய் மனோ, மனோ, ஏய் மனோ, ஏய் மனோ, ஏய் மனோ, ஏய் ஏய் மனோ, மனோ. அது அந்த மாதிரி அதை பையன் பேசக்கூடாது.